மணி ஆகல, ஆனா அதுக்குள்ள இருட்டு கட்டிடுச்சு பாரு.
சரி, கயிறை விடுங்க, இங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் போய் கட்டிக்கிறேன்.
நான் மட்டும் தான் வேலை செஞ்சேனா? ஏன் நீ வேலை செய்யலையா?
ஏங்க, ரெண்டு பேரும் தான் வேலை செஞ்சோம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு உங்களுக்கு இந்த வேலை எல்லாம் புதுசு இல்லைங்க. எனக்கு இது செஞ்சு பழகிருச்சு. இது என்ன போய் கட்டி தண்ணி வைக்கிறது தானே, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சத்த நேரம் உட்காருங்க, அம்மா கிட்ட சொல்லி டீ வச்சு எடுத்துட்டு வர சொல்கிறேன்.
ம் சரி. அப்பா உடம்பு கை கால்லாம் வலிக்குது. எப்படிதான் இப்படி காட்டு வேலையெல்லாம் செய்யறாங்களோ என்னமோ தெரியல. எப்பயும் அந்த ஏசி ரூம்ல ஆஃபீஸில் சேரை போட்டுக்கிட்டு சுற்றி சுற்றி உக்காந்துக்கிட்டு ஃப்ரீ டைமில் பேசுறது வைக்கிறதுன்னு எவ்வளவோ பண்ணுவோம். ஆனால் இங்கே மாடு மேய்க்கிறது ஈஸின்னு நினைக்கிறோம். ஆனால் எம்பிட்டு கஷ்டம். அடிக்கிற வெயிலில் இதுங்களை மேய்ச்சல் இருக்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் மேய்க்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. இதில் ஒரு சில இதுங்க அப்படியே உக்காந்துக்குதுங்க. அதுங்களை விரட்டி மேய்க்கிறதுக்குள்ள அம்மா அப்பா அவுத்துக்கிட்டு ஓடிடுதுங்க. போதாத குறைக்கு இதுங்களை பிடிச்சி இழுக்கிற கட்டி வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருது. மேய்க்கிறதுக்கு எங்கிட்டாவது கட்டி வச்சா எவனாவது ஒருத்தன் வேணும்னு அவுத்து விட்றானா இல்லை இதுங்களை அவுந்துக்கிட்டு போகுதானே தெரியல. இந்த மாடுங்களை தேடி கொண்டு வரதுக்குள்ள அப்பா உயிர் போய் உயிர் வருதுப்பா.
ஒரு காலத்தில் என் பையன் எப்படி இருந்தான், பேண்ட் சட்டை போட்டு ஆஃபீஸ்க்கு பைக் எடுத்தானா அப்படி இருப்பான். இன்னைக்கு ஏதோ கையிலேயே கட்டிக்கிட்டு கழுத்தில் துண்டை மாட்டிக்கிட்டு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு பார்க்கவே முடியலப்போ. கதிரு,
மா,
என்னப்பா இப்போதான் வரீங்க? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
மாட்டை யாரோ அவுத்து விட்டாங்கம்மா. அதனால மாடு எங்கிட்டு போணுச்சுன்னு தெரியாம அலைச்சலான அலைச்சல்.
ஐயோ, அப்புறம் எங்கே தான் இருந்துச்சு?
அந்த தண்ணி போகுதுல்ல அந்த குளம், அதுக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு எப்படியோ போய் கரெக்டாக கைத்தை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வந்துட்டோம். இது தண்ணிக்குள்ள இறங்கி இருந்தா இன்னைக்கு பெரும் பாடா இருக்குமா இழுக்கிறதுக்கு.
கொஞ்சமாவது பார்த்து கட்டணுங்க. எந்த வேலை செஞ்சாலும் இதுங்க மேலே கொஞ்சமாவது பார்க்கணும்ல.
எப்பயுமே பார்ப்போம்மா மேய்க்கும் போது. இன்னைக்கு அங்கே புதுசாக வாங்கின இடத்துல எல்லாம் கொட்டகை போடணும் அப்படின்னு சொல்லி தான் சரி கொட்டகை அடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பதான் யாரோ வந்து இந்த பயலுகளா இல்லை பெரியவங்களா என்னன்னு தெரியல அவுத்து விட்டுருக்காங்க போல இருக்கு. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சுமா.
ஷோ ஆண்டவனே, எப்படி இருந்த இந்த வேலையை பார்க்கும்போது அம்புட்டு கஷ்டமாக இருக்குடா. உங்கள் அப்பா சொல்லும்போது கூட எனக்கு எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனால் இப்படி பார்க்க எனக்கே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குடா.
அம்மா காசு என்ன சும்மாவா வரும்? கஷ்டப்பட்டு உழைச்சாதானே வரும்.
அதுக்குன்னு இல்லைடா, ஒரு காலத்தில் எப்படி இருந்த?
எல்லா காலத்துலயும் இருக்கிறதுதாம்மா. அதுக்குன்னு இல்லாத நேரத்துல எப்படி இருக்கணுமோ இருக்கிற நேரத்துல எப்படி இருக்கணுமோ அது அதுக்கு ஏத்த மாதிரி இருந்துக்கணும்.
சரிடா, எப்படியோ நீயா உனக்காக அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை, நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
அது சரி, அப்பாவை எங்க காணோம்? நீ வேற இங்க வந்து பேசிட்டு இருக்க. அவருக்கு தெரிஞ்சா வாழ்வாள்னு கத்த போறாரு.
இல்லைடா, இன்னைக்கு உங்கள் அப்பா வரத்துக்கு லேட் ஆகும்.
ஏமா
உன் தங்கச்சியை பொண்ணு பார்க்கறதுக்கு வரன் வருதாண்டா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, அந்த தள்ளுவண்டி கணேசன் ஃபோன் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி மாப்பிள்ளை இருக்குங்க, நல்ல குடும்பம், நல்ல வசதியான குடும்பம் அப்படின்னாங்க. அதான் உங்கள் அப்பா பேசி முடிச்சிருவோம் அப்படின்றாரு.
ஏம்மா ஏம்மா அவர் காசு காசுன்னு இருக்காரு? இப்ப இருக்க சூழ்நிலையில இதெல்லாம் தேவையாம்மா?
என்னடா இப்படி பேசுற?
ஏம்மா நான் ஒன்றும் தப்பா பேசலம்மா. என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆக போகுது, அதுவும் வசதியான வீட்டுக்கு போக போறான்னா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அவ இப்பதாம்மா ஃப்ரீயா அவ சிறகை விரிச்சு பறக்க ஆரம்பிச்சிருக்கா. அதுக்குள்ள அந்த சிறகை உடைச்சு அடுப்படியில சொருகணும்னு நினைக்கிறீங்களோ?
என்னடா இப்படி பேசுற?
அம்மா அவ இப்பதாம்மா சம்பாதிக்கவே ஆரம்பிச்சிருக்கா. வாழ்க்கைனா என்ன, தொழில்னா என்ன அப்படின்னு அவளும் கத்துக்கணும் இல்லம்மா. போற வீட்டுல அடுப்படியிலே கிடக்க சொல்றியா? ஆ?
அதுக்குன்னு காலம் முழுக்க அவளை கல்யாணம் ஆக்காம வீட்லயே வச்சுக்க முடியுமா? நல்ல மாப்பிள்ளை அமையும் போது பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சாதான்டா நாங்களும் நிம்மதியாக இருக்க முடியும். அதுவும் வேற என்னவா, பொட்டை புள்ள வேற. பையனா இருந்தா கூட எத்தனை வயசுல வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். பொட்டை பிள்ளைக்கு அப்படி இல்லையே.
காவியா என்ன சொல்றா?
அவ என்னத்தப்பா சொல்லுவா? அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு பக்கம் தோணுது, ஒரு பக்கம் பெற்றவங்க கிட்ட கையில் 10 ரூபா கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் போய் கல்யாணத்தை எங்கே பண்ணுறதுன்னு யோசனை. அதான் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. சரி மாப்பிள்ளை வீடு வரட்டும், முதல்ல பிடிக்குதான்னு பார்ப்போம். பிடிச்சி போச்சுன்னா மேற்கொண்டு பேசுறத பேசுவோம், அப்படி இல்லையா அடுத்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏம்மா அப்பா இப்போ டியூ கட்டுறதுக்கே, வீட்டுக்கு டியூ கட்டவே அம்பிட்டு சிரமப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல வேற அவளுக்கு கல்யாணம் அது இதுன்னா ஊருப்பட்ட செலவுமா. என்கிட்ட இப்போ வேலை இல்லை, எனக்கும் கொஞ்சம் வருமானம் வர்றதுக்கு லேட் ஆகும். இல்லைன்னா நானாவது ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன்.
ஏண்டா நீங்கள்லாம் இருப்பீங்க, நீங்களாம் வருங்காலத்தில் எங்களை பார்ப்பீங்களாடா? உங்களை நாங்கள் பெற்று போட்டோம். பெற்று எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு என்னது பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாதா? கடன்பட்டாவது நாங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தானே. இப்போ பண்ணாலும் எப்போ பண்ணாலும் நாங்கள் தான் பண்ணி வைக்கணும். அதுவும் இல்லாமல் உன் கல்யாணம் தாண்டா திடுப்புன்னு எப்படி எப்படியோலாம் நடந்து போச்சு. அவளோட கல்யாணத்தையாவது சபையில் அத்தனை பேர் முன்னாடி நடத்தணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதனால தான் சரின்னு சொல்ல வேண்டியதாக போச்சு.
அம்மா அதுக்குன்னு
பொம்பளை புள்ளடா, அதை புரிஞ்சுக்கோ.
ஏம்மா இப்போ கட்டி கொடுத்துட்டு பின்னாடி அவங்க காசு வரதட்சணை அது இதுன்னு சொல்லி கேட்டு கஷ்டப்படுத்தினா என்னம்மா பண்றது?
இல்லைடா தம்பி, அன்னைக்கு நானும் உங்கள் அத்தையும் தான் ஜாதகம் பார்க்கலாம் போனோம். வர்ற மாப்பிள்ளைக்கே நீங்கள் முடிச்சு வைக்கலாம், நல்ல வசதியான மாப்பிள்ளையாக வருவாங்க, காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க அப்படின்னு நல்ல இதாக சொன்னார். அதுதான் சரி எனக்கும் சரின்னு பட்டுச்சு.
ஏம்மா ஜோசியக்காரன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா நீங்க?
விடுடா, வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னமோ ஒண்ணு, ஆனா நான் சொல்றத சொல்லிட்டேன். கல்யாணம்னு வச்சாலும் என் தங்கச்சி அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். முடிஞ்சதை நான் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை யாரு என்னன்னு சொல்லி மொத்த டீட்டெயிலும் எனக்கு தெரிஞ்சாகணும். மாப்பிள்ளையோட ஃபோட்டோலேருந்து அட்ரஸ்லேருந்து கொடுங்க. என் தங்கச்சிக்கு அமைய போகிற மாப்பிள்ளை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவர் நல்லவராக இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவராக இருக்கணும்னு நான் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிடாப்பா.
அண்ணன் யார் அண்ணன் மண்ணுல ஒன்னாட்டம்.
அக்கா ரெண்டு பாதை இருக்குக்கா, இதுல எந்த பாதைக்கா? இந்தா சோத்தாங்கை பக்கம் ஓடு, அந்த பக்கம் தான்.
நிரஞ்சன், அம்மா அங்க நின்றுட்டு இருக்காங்க, போய் அம்மாவை பயமுறுத்திடுவோமா? பே!
அடச்ச, நீங்க ரெண்டு பேரும் தானா? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் பாருங்க.
உன்னைய பயமுறுத்துறது நான் இல்ல, உன் சீமந்த புத்திரன்.
ஏய், அம்மாவை நீ தான் பயமுறுத்தினியா? ஆ?
நான் இல்லம்மா, அப்பா அப்பா.
ஏய்,
அப்பா சொன்னாங்க பயமுறுத்தலான்னு.
ஓஹோ, நீங்க தான் இந்த வேலையை பார்த்ததா? ம், இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கனே, பயந்து கீந்து கீழே கீழே விழுந்தா என்ன பண்ணியிருப்பேன் நான்?
அப்படியெல்லாம் நீ கீழே விழ மாட்ட, ரொம்பலாம் பயப்படாத சரியா?
ம், ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்குமா?
அது சரி, எல்லாரும் கீழே இருக்கோம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அதுவாங்க, இல்லை ஒரு மாதிரி வெக்கையாக இருந்துச்சு, அதான் சரி இப்படியே வெளியே நிற்போன்னு பார்த்தேன். அப்படியே ரோட்டில் போகிற பஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டேன்.
எங்க நம்ம ஊரை ரொம்ப மிஸ் பண்றியா?
ஆமாங்க, அதுவும் இல்லாமல் வெளியே உட்காந்துட்டு எல்லாரும் கதை அடிச்சிட்டு இருப்போம். நேரம் போகிறதே தெரியாது. 6 மணிக்கு வந்து உட்காந்தா 10 மணி ஆகிறதே தெரியாமல் ஒரு கதை, சொந்த கதை, சோக கதைன்னு எல்லாமே பேசிகிட்டு இருப்போம். இங்கே அப்படி எதுவும் இல்லை இல்லைங்க. உங்கள் மூஞ்ச நான் பார்க்க, என் மூஞ்ச நீங்கள் பார்க்கன்னு 4 செவுத்து தான் திரும்பி திரும்பி பார்த்தாலும் இருக்குது. அதான் எல்லாம் ஒரு மாதிரி யோசனையாக இருந்துச்சு. பழைய நினைவுகள்லாம் அப்படியே பேசி அப்படியே பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன பண்றது, நம்ம பையனை நல்லா வச்சுக்கணும். நம்ம படுற கஷ்டம் எதுவும் அவன் படக்கூடாது. வருங்காலத்தில் அவனுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும்னா எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தானே ஆகணும்.
ம், அதுவும் சரிதான்.
இங்கே தான் இருக்காங்களா? எப்பா மூச்சே வாங்குதுப்பா அங்கேருந்து ஏறி வரத்துக்குள்ள. சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, எம்பிட்டு நேரம் சத்தம் வச்சுக்கிட்டு இருக்கோம். என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே? ஆ வராம.
கூப்பிட்டீங்களா அத்தை? கேட்கவே இல்லை.
நானும் சாப்பாடை தட்டில் போட்டுட்டு ரூமை போய் பார்த்தேன், வெளியே போய் பார்த்தேன், பின்னாடி போய் பார்த்தேன். சரி வண்டியில் எதுவும் போய் கிளம்பி வெளியே இது போயிருக்கீங்களோன்ட்டு வண்டியும் போய் பார்த்தேன், எல்லாம் அங்கே இருந்துச்சு. சரி மேலே தான் இருப்பீங்க போல இருக்குன்ட்டு வேக வேகமாக வந்தேன். மூச்சே வாங்குதம்மா. சாப்பிட வாங்கம்மா.
ஆ சாப்பிடுவோங்க அத்தை, கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு பார்த்தேன்.
வேலைக்கு போகிறது இப்படி நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்டுவிட்டு காலையில் நேரம் கட்ட நேரத்தில் எந்திரிச்சு அதெல்லாம் வேலைக்கு ஆகுமாம்மா. வாங்கம்மா சாப்பிட்டுவிட்டு சட்டு புட்டுன்னு படுப்பீங்க.
ஆ சரிங்க அத்தை.
அப்படியே கேளுங்கங்க.
அப்புறம் துரை, நாளைக்கு ஊருக்கு போகிறோம், அதான் போயிட்டு வாங்கப்பா. டிரைவருக்கு நான் சொல்லிட்டேன், அவன் வந்துடுவாங்க, கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அது
எப்படி பெத்தம்மா எங்கிட்டே போய் கேட்கறதுன்னு தயங்குறாரு. சரி நம்மளே கேட்போம். பா போகிறது திரட்டி சுற்றுறதுக்கு கையில் நம்ம கையிலையும் காசுன்னு எதுவும் இல்லை. ஊரில் என்ன இருந்துச்சுன்னா ஏதோ வேலைக்கு போவேன், என் கையிலையும் 15 இருக்கும், வெறுங்கையோடையே போக முடியும். அந்த பிள்ளைக்கு ஏதாவது சட்டை துணி ஏதாவது எடுத்துகிட்டு போகணும்.
அவ்வளோதானே? ஒரு 2000 போதுமா?
ஏங்க 2000 எந்த மூளைக்கு காணும்? அத்தை 10,000 தாரேன், எவ்வளோ செலவு பண்ணணுமோ என்னமோ பண்ணிட்டு வாங்க, சரிங்களா?
ஐயோ அவ்வளோலாம் வேணாம்மா. ஒரு 2000 இருந்தாலே போதும்.
ஆமாம் ஆமாம், இப்போ விற்கிற விலைவாசிக்கு 2000 எந்த மூளைக்கு காணும்? தட்டு வைக்கணும், அதுவும் இல்லாமல் அப்பா அம்மா இல்லாத புள்ள, நம்ம எல்லாருமே தான் அந்த பொண்ணுக்கு செய்யணும். எனக்கும் வேலை இருக்குது, லீவ் இல்லை, இல்லைன்னா நானும் வந்திருப்பேன். பட் ஓகே, என்ன பண்ணுறது? காசு தரேன், நாளைக்கு போயிட்டு வந்துடுங்க.
ஆ சரிம்மா, சரி வாங்க சாப்பிட்லாம்.
பரவாயில்ல, நம்ம மருமவ. நான் கூட இவங்க கூப்பிடுறாங்களே, மொத்த வீட்டையும் விட்டுவிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோமே, இவங்க நம்மளை எப்படி பாப்பாக வைப்பாங்களோன்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கும்போதே இந்த பொண்ணு என்னென்ன பேச்செல்லாம் பேசும். காசுன்னு கேட்டால் பையனை தரவிடாது. ஆனால் இன்னைக்கு என் மருமவ என் பொண்டாட்டி கேட்ட உடனே யோசிக்காம கூட தாரேன்றா. நம்பிக்கை வந்துருச்சு, இவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்கன்னு. நம்மளை பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம பொண்டாட்டியை நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும். வித்யா, கட்டிட்டியா?
ஆ கட்டிட்டேங்க. எல்லாம் மாடெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டு வருதா, அதுவும் இல்லாமல் இடம் வசதி வேற பத்தலைங்க. எல்லாம் ஒவ்வொன்றையும் நெருக்கி நெருக்கி கட்டி வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது?
குட்டகை அடிச்சாச்சுன்னா அங்கேயே கட்டி போட்டு வந்துடலாம்.
என்னது அங்கேயே கட்டி போட்டு வர்றதா? ஐயோ வம்பா போயிடும். யாரும் போகிறது வர்றதெல்லாம் இல்லை அந்த வழியில். யாரும் பிடிச்சிட்டு போனால் கூட தெரியாதுங்க.
அப்புறம் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு அங்கே போகிறதா?
ஆமாங்க, பேசுறதுக்கு இங்கே இருக்க கொட்டகையை வேணால் கொஞ்சம் பெருசாக பண்ணணும். அங்கே இருக்க கொட்டகை தேவைப்படும். ஏன்னா நம்ம பகல் நேரத்தில் அங்கே மேய்ச்சிட்டு இருக்கும்போது மழை வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே வச்சு நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம், கொஞ்சம் நேரம் இளைப்பாருங்க. அதுக்காக தான் அங்கே கொட்டகை போடணும்னு சொன்னேன்.
ஓ சரி சரி, அப்போ இங்கே ஒன்று அங்கே ஒன்று போடணும்.
இங்கே தனியாக போடணும்னு இல்லைங்க, இதே ஆல்ட்ரேஷன் பண்ணாலே போதும்.
ஓ சரி, எவ்வளோ ஆகும்?
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 7க்குள்ளே முடியும்.
ஓ சரி சரி, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். அப்புறம் நம்ம காவியாவுக்கும் ஏதோ வரன் வந்திருக்கும் போல இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்லியிருக்காங்களாம்.
அப்படியா? பரவாயில்லையே, அவளுக்கும் வயசாயிட்டே போயிட்டுருக்கு. நல்லபடியாக வரன் வந்தால் பரவாயில்ல தான்.
நல்ல வரன் அமையிறது சந்தோஷம்தான். ஆனால் மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு பார்க்கணும். இப்போல்லாம் டிவியில் இருக்க நியூஸ் எல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு இறந்துச்சு வரதட்சணை கொடுமையால். அந்த பொண்ணோட கணவர்லாம் வந்துட்டு நல்லவன் மாதிரி நடிச்சானாமா. அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு மாதிரியும் ஊரில் உள்ளவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் இவங்க பெற்றவங்ககிட்ட ஒரு மாதிரியும் நடிக்கிறானுங்களாம். இதனால எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரிய மாட்டேங்குது. அதான் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கம்மா, நான் போய் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, அப்பா கிட்ட இந்த மாதிரி நேரத்தில் கையில் காசும் இருக்காது, நம்மளும் சும்மா விடவும் முடியாதுல்ல, ஏதாவது ஏற்பாடு பண்ணியும் கொடுக்கணும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்.
ஏங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
நீ எப்படி பார்த்துப்ப?
என்னங்க அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறல, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எவ்வளோ நகை போடணும், அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
ஏய், என்ன விளையாண்டுட்டு இருக்கியா நீ? எவ்வளோ நகை போடணும்னே எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கா?
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
எனக்காக பிறந்தாயே எனதழகே.